துதிக்கிறோம் நல்ல பிதா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆவியானவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா இந்த நாளை கிருபையாய் தந்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த நாளை காணாத படிக்கு எத்தனையோ பேர் மறைந்திருக்கலாம் தகப்பனே. ஆனாலும் ராஜா அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, கிறிஸ்தவர்களாய் இருந்தும் கூட தகப்பனே ராஜா அப்பா இந்த நாளை வீணாக்கி கொண்டு இருக்கலாம் தகப்பனே. ஆனாலும் எங்களுக்கு கொடுத்திருக்கிற மகா பெரு பாக்கியத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம், கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நீர் எங்களோடு இடைப்படுவீராக. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், அன்பானவரே உம்மை துதிக்கிறோம், அழகுள்ளவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஆலோசனை கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், அதிசயமானவரே உம்மை துதிக்கிறோம் தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. உன்னதமானவரே உயர்ந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. அடைக்கலமே கேடகமே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. துதிகளில் பிரியப்படுகிற தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. தூயாதி தூயவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சாரோனின் ரோஜாவே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் லீலியே உமக்கு ஸ்தோத்திரம். பதினாயிரங்களில் சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி கர்த்தாவே, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுதும் கூட தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. உம்மை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி, நன்றி. ஆமேன், ஆமேன், ஆமேன். வந்திருக்கிற யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். நாம் ஒருமனப்பட்டு கர்த்தரை துதிக்கிற நேரத்திலே நமக்கு அநேக நன்மைகள் கிடைக்கப் போகிறது. என்னவென்றால், துதிக்கும் பொழுது நமக்கு அமைதி கிடைக்கும். துதிக்கும் பொழுது நம்முடைய தடைகள் எல்லாம் விலகி போகும். துதியினால் கட்டுக்கள் உடையும். துதியினால் சத்துருக்கள் அழிவார்கள். துதிப்பதினால் ஐஸ்வர்யம் கிடைக்கும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று சொல்லப்பட்டு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் தான் இவையெல்லாம். அடுத்ததாக துதியினால் பெரிய காரியங்கள் நடக்கும். நமக்கு துதியினால் மன விருப்பங்கள் நிறைவேறும் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தரை நான் 34ஆம் சங்கீதத்துல பார்க்கிறோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லப்பட்ட வண்ணமாக அவரை நாம் சேர்ந்து துதிக்கும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது இப்பேற்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்க கர்த்தர் நமக்கு ஒரு உதாரணங்களை கொடுத்து இருக்கிறார். அப்படியாக நாம் கர்த்தரை துதிக்க போகிறோம். இப்பொழுது நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் நீதிமான்கள் அல்ல, ஆனாலும் கர்த்தருடைய நாமத்திலே ஒருமனப்பட்டு நாம் கூடியிருக்கிறோம். நீதியுள்ள சபை இது. அப்படியா ஒரு சபை, ஒரு குடும்பம், நீதிமான்கள் நாம் நீதிமான்களாக நமக்குள் நாமே. அப்படி என்றால் நாம் நீதிமான்கள் சொல்வதற்கு பாத்திரர் அல்ல. இருந்தாலும் ஒரு டைட்டில் நமக்கு, நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் துதிப்பது கர்த்தருக்கு செம்மையானவைகளாய் காணப்படும், அதுவே நமக்கு தகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தரை முழு உள்ளத்தோடும் முழு இருதயத்தோடும் நாம் ஆராதித்து துதிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு எல்லாவற்றையும் அவர் கூட்டி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய காரியங்களை மாறுதலாய் மாற்றி போடுகிறவராய் இருக்கிறார். துக்கத்தில் இருந்து நம்மை மீட்டெடுக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ பேர் நாம் துக்கத்தில் வந்திருக்கலாம், கஷ்டத்தில் வந்திருக்கலாம், வியாதியில் வந்திருக்கலாம். ஆனால் துதிக்கும் பொழுது இப்பேற்பட்ட தடைகள் எல்லாம் நம்மை விட்டு அகன்று போகும் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தரை ஒருமனப்பட்டு நாம் துதிப்போமா? இப்பொழுது இதுவரை நம்மை நடத்தி வந்த தேவன் இனியும் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். நாம் முழு உள்ளத்தோடு அவரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார். ஆராதனையில் அவர் பிரியப்படுகிற தேவன் அவர். நாம் முழு உள்ளத்தோடு அவரை ஆராதிப்போமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. ஆம் ராஜா, அப்பா ஸ்தோத்திரம். இதை தொடங்கின நாள் முதல் கடந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கும்பொழுது கொஞ்சம் பேராய் இருந்தோம். கொஞ்சம் பேராய் துதித்து நாங்கள் மகிழ்வோம். ஆராதனை வேளையும் ஜப வேளையும் செய்தியின் வேளையும் நாங்கள் கொஞ்சம் பேராய் இருந்தாலும் கர்த்தர் குறைவின்றி காத்து இம்மட்டுமாக இந்த நாள் வரையும் இந்த எஸ்தர் ஜெபக்குழுவை நடத்தி வருகிற கிருபைக்காய் நாம் நன்றி செலுத்த வேண்டும். மகிழ்வை தந்து நடத்தி வருகிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு நாம் மகிழ்ந்து கொண்டே இருக்கிறோம். நம்மை நடத்தி வருகிற தேவனுக்கு நாம் துதிகளை செலுத்துவோமா? தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பெலத்தால். தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பெலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். ஆமென். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். ஆம் ராஜா, எங்கள் வாழ்க்கையிலே எத்தனையோ ஆபத்து நாட்கள் வந்திருக்கலாம் தகப்பனே ராஜா. அப்பா ஸ்தோத்திரம் ராஜா, உம்முடைய வாக்குத்தத்தத்தின் படி அப்பா தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லி தகப்பனே ராஜா, எல்லா ஆபத்துகளிலும் இருந்து தகப்பனே ராஜா எங்களுக்கு துணையாய் நின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா உம் கரத்தை நீட்டி தகப்பனே ராஜா எங்களுக்கு சுகன் பலன் ஜீவனை கொடுத்து இம்மட்டுமாக ஆசீர்வதித்து அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் ஊழியங்களை பெரிதாக்கி இருக்கிறீர், பெருக்கி இருக்கிறீரே, உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம் தகப்பனே, நன்றி அப்பா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கினீர் நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கினீர் நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். கிருபைகள் தந்து ஊழியம் தந்து உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா. கிருபைகள் தந்து ஊழியம் தந்து உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி கர்த்தாவே. ஆம், எங்களுக்கு அபிஷேகத்தை தந்திருக்கிறீர் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பன், எங்களுக்கு வரங்களை கொடுத்திருக்கிறீர் அப்பா. எங்கள் எஸ்தர் ஜெபக்குழுவிலே ஒருவரும் அசாத்தியமானவர்கள் அல்ல தகப்பனே ராஜா. அப்பா ஸ்தோத்திரம், ஜெபிக்கிறவர்களாகவும் படிக்கிறவர்கள், வேதத்தை வாசிக்கிறவர்களாகவும் உம்மை ஆராதிக்கிறவர்களாகவும் அப்பா உம்முடைய வார்த்தை சொல்லுகிறவர்களாகவும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரங்களை கொடுத்து தகப்பனே அப்பா எங்கள் ஊழியத்தை பெரிதாக்கி இருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் எல்லைகளை எல்லையின் ஊழியத்தை பெரிதாக்கி இருக்கிறீரே, உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்மை நாங்கள் எப்படி பாடுவது, என்ன சொல்லி துதிப்பது தகப்பனே ராஜா. அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா. எங்களுக்கு தெரியலப்பா, எங்களுக்கு தெரியலப்பா. அப்பா நீங்க இல்லைன்னாக்கா நாங்க எங்கேயோ போயிருப்போம் அப்பா, என்றோ மறைந்து போயிருப்போம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கீங்கப்பா. அப்பா எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறீங்க தகப்பனே ராஜா. உங்க கிருபை இல்லாம நாங்க வாழவே முடியாதப்பா, நாங்கள் வாழவே முடியாது தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் எங்களை வெறுக்காத தேவன் நீர் ஒருவர் தகப்பனே ராஜா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி கர்த்தாவே. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ராஜா. எங்கள் தாயை போல தேற்றி அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, தகப்பனை போல சுமந்து பாதுகாத்து வருகிறீரே, உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாதிருந்தா மனசஞ்சலத்தில் மரித்திருப்பேன். ரட்சா, உம்முடைய வார்த்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்காவிட்டால் தகப்பனே, எங்கள் மன சஞ்சலங்கள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் எங்களை பாரங்களை அழித்து அழுத்து அப்பா ஸ்தோத்திரம் நாங்கள் மூழ்கி கொண்டு இருக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தை எங்களை தேற்றுகிறது தகப்பனே, உம்முடைய வசனம் எங்களை தேற்றுகிறது ராஜா. அப்பா உம்முடைய அன்பு போதும்பா, அப்பா உம்முடைய கிருபை போதும் தகப்பனே ராஜா. உங்க வார்த்தை மட்டும் கேட்காதிருந்தா மனசஞ்சலத்தில் மரித்திருப்போம். ஏசையாவும் அன்பு போதுமே, நேசரே உம் கிருபை போதுமே. ஏசையா உம் அன்பு போதுமே, நேசரே உம் கிருபை போதுமே. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆற்றியே அணைத்திடும் கிருபையப்பா. நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆற்றியே அணைத்ததும் கிருபையப்பா. விக்கினங்கள் சூழ்ந்த போது, விக்கினங்கள் என்னை சூழ்ந்த போது என்னை மீட்டதும் கிருபையப்பா. என்னை மீட்டதும் கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் கேட்காதிருந்தா மனசஞ்சலத்தில் மரித்திருப்பேன். நன்றி அப்பா. அப்பா உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்காதிருந்தால் தகப்பனே ரட்சா அப்பா, எங்கள் வேதனையிலே நாங்கள் மரித்தே போயிருப்போம், எங்களை மறந்தும் போயிருப்பாங்கப்பா. உம்மை நாங்கள் என்ன சொல்லி பாடுவதப்பா? நன்றி கர்த்தாவே, நன்றி. இந்த தருணத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா உம்முடைய பாதத்திலே மண்டி இடுகிறோம் தகப்பனே ராஜா. என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன், எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவை? என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன், எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவை? அவர் பெயரை சொல்லும் தகுதி எனக்கு இல்லை, அதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அவர் அன்பை பாடும் அருகதையும் இல்லை, அவர் அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை. நம் ராஜா அப்பா உம்முடைய பெயரை சொல்லக்கூட எங்களுக்கு தகுதி இல்லப்பா கர்த்தாவே. அப்பா உம்முடைய அன்பை பாடுவதற்கூட எங்களுக்கு அருகதையும் இல்லை தகப்பனே ராஜா. ஆனாலும் உங்கள் அன்பில்லாமல் எங்களுக்கு வாழ்வே இல்லையே அப்பா. ஆம் தகப்பனே ராஜா, என்ன சொல்லி பாடுவது, எப்படி நாங்கள் உம்மை துதிப்பது தகப்பனே ராஜா? பாவி என்னை மீட்டதை நான் பாடுவதா, பாசம் வைத்து காத்ததை நான் பாடுவதா, பாவி என்னை மீட்டதை நான் பாடுவதா? பாசம் வைத்து காத்ததை நான் பாடுவதா? கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கனிவோடு காத்ததை, கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கனிவோடு காத்ததை என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவை? தாயை போல் தேற்றுவதை பாடுவதா? தந்தை போல் தாங்குவதை பாடுவதா? தாயை போல் தேற்றுவதை பாடுவதா? தந்தை போல் தாங்குவதை பாடுவதா? உள்ளங்கையில் என்னை வைத்து உறங்காமல் காப்பதை, உள்ளங்கையில் என்னை வைத்து உறங்காமல் காப்பதை என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவை? நேசர் என்னை நேசித்ததை பாடுவதா? நித்தம் வழி நடத்துவதை பாடுவதா? நேசர் என்னை நேசித்ததை பாடுவதா? நித்தம் வழி நடத்துவதை பாடுவதா? சொந்தம் பந்தம் விலகினாலும் நிழலாக தொடர்வதை, சொந்தம் பந்தம் விலகினாலும் நிழலாக தொடர்வதை என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவை? என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன்? எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவை?
நன்றி, நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் எப்படி உம்மை ஆராதிப்பது தகப்பனே ராஜா? அப்பா, உம்முடைய பெயரை சொல்லக்கூட எங்களுக்கு தகுதி இல்லையே தகப்பனே. அப்பேற்பட்ட பாவிகளை மீட்டு எடுத்து அப்பா ஸ்தோத்திரம் பெயர் சொல்லி எங்களை அழைத்து தகப்பனே, என்னுடையவள் என்னுடையவன் என்று சொல்லி பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்க. இந்த உலகத்தில் எங்களை வேர் பிரித்து எடுத்திருக்கீங்களே, உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம் ராஜா. அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன், உம்மழகை கண்டு நான் ஆராதிப்பேன். இப்பேற்பட்ட பெரிய காரியத்தை எங்களுக்கு செய்திருக்கீங்கப்பா. எங்களை மீட்டு எடுத்திருக்கீங்க உம்முடைய சொந்த ரத்தத்தாலே அப்பா. எங்களை வாங்கி இருக்கீங்க தகப்பனே ராஜா. எங்களை கழுவி இருக்கிறீங்க. எங்களை அழகு பார்க்கிற தேவன் நீர் அல்லவா தகப்பனே ராஜா. உம்மை நாங்கள் எப்படி ஆராதிப்பது தகப்பனே ராஜா? இதுவரையில் நாங்கள் உம் அழகை கண்டதே இல்லையே தகப்பனே ராஜா. நான் கண்ட அழகெல்லாம் உம்முடைய அழகை போல் இல்லை தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி கர்த்தாவே, நன்றி ராஜா. அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன், உம்மழகை கண்டு நான் ஆராதிப்பேன். இயேசுவே உம்மை போல் அழகை நான் கண்டதில்லை, நான் கண்ட அழகெல்லாம் உம்மழகை போலில்லை. இயேசுவே உம்மை போல் அழகை நான் கண்டதில்லை, நான் கண்ட அழகெல்லாம் உம்மழகை போலில்லை. அன்பே அழகே அமுதின் உறவே, அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன், உம்மழகை கண்டு நான் ஆராதிப்பேன். ஜப அறையில் உம்மழகை அணு அணுவாய் ருசித்திடுவேன், ஜப அறையில் உம்மழகை அணு அணுவாய் ரசித்திடுவேன். மன்னாவும் மன்னாவை அனுதினமும் ருசித்திடுவேன். அந்தி சந்தி மத்தியத்தை உம்முடனே கழித்திடுவேன். தேவ கிருபை என்றும் உண்டு, உம்மை நான் துதித்திடுவேன். அழகே அழகே உம்மை ஆராதிப்பேன், உம்மழகை கண்டு நான் ஆராதிப்பேன். நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம் அழகை கண்டு தகப்பனே ராஜா அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம் அழகை கண்டதில்லை ராஜா, ஆனாலும் உம் அன்பு பெரியது தகப்பனே ராஜா. ஆம் தகப்பனே, நீ அருமையானவர், இனிமையானவர் தகப்பனே அப்பா, மகிமையானவர், எங்கள் மீட்பரானவர் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி கர்த்தாவே, நன்றி தகப்பனே.
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம் தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம் தூயவரே சுவையே. நன்றி அப்பா. அப்பா, உம்மை உயர்த்த நாங்கள் வந்திருக்கிறோம், உம்மை ஆராதிக்க நாங்கள் வந்திருக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்களோடு இடைப்படுங்கப்பா. அப்பா, நீர் வெளிப்படுங்க தகப்பனே ராஜா. அப்பா, துதி செய்வது நீ அப்பா எங்களுக்கு தகும் அல்லவா தகப்பனே ராஜா. இப்பேற்பட்ட தகுதியை கொடுத்திருக்கீங்களே, நமக்கு நன்றி ராஜா. வந்திருக்கிற யாவரையும் தகப்பனே ராஜா, என் தேவனாகிய கர்த்தர் தகப்பனே அப்பா நீர் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க அப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து பூமியின் கடையாந்திரங்களில் இருந்து எங்களை எடுத்து கொண்டு வந்து அப்பா ஒன்று கூட்டி சேர்த்து தகப்பனே ஒரு குடும்பமாக இணைத்து தகப்பனே ராஜா அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தது இல்லை தகப்பனே ராஜா. ஆனாலும் அப்பா உம்முடைய அன்பிலே நாங்கள் நிலைத்து இருக்க அப்பா நீர் எங்களோடு இருக்கிறீரே அப்பா, எங்களை இணைத்து இருக்கிறீரே. உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. உம்மை பாடாத நாட்கள் இல்லையே தகப்பனே, உம்மை தேடாத நாட்கள் இல்லையே தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி கர்த்தாவே அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. நன்றி கர்த்தாவே, நன்றி தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஆமென். நன்றி கர்த்தாவே, நன்றி ராஜா. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இவ்வளவு நேரமாக நீர் எங்களோடு இடைப்பட்ட தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட தகப்பனே ராஜா, அப்பா நாங்கள் வார்த்தைக்காக கேட்டிருக்கிறோம், காத்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. கேட்க அப்பா நீர் தகப்பனே எங்களுக்காக என்ன மன்னாவை கொண்டு வந்திருக்கிறீரோ எங்களுக்கு தெரியாதப்பா. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறது உம்முடைய வார்த்தைகள் தகப்பனே. அப்பா எங்கள் மனதை தொட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவே அது இருக்கிறதா இருக்கட்டும் தகப்பனே ராஜா. ஒவ்வொருவரும் வார்த்தை கேட்டு பலப்படுத்துக அப்பா. பலவீனத்தை எல்லாம் நீக்கி போட்டு அப்பா உம்முடைய பலத்தால் இடை கட்டி தகப்பனே எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க அப்பா. பேசுகிறவரையும் மூடி மறைக்குங்கப்பா, மறைத்து நீங்க வெளிப்படுங்க தகப்பனே. அப்பா இன்றைய தினம் ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும் தகப்பனே. நீர் தாமே பொறுப்படுத்திக் கொள்ளும். இது நேரத்தை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஆராதித்து இருக்கிறோம், துதித்து இருக்கிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி. இந்த சிறிய ஆராதனை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.